அனைவருக்கும் வணக்கம். TAMIL KSR சேனலில் இன்றைய பதிவு இன்னொரு தங்கச் சுரங்கம் என்ற தலைப்பில் சொல்லப்படுகின்ற தங்கம் கிடைக்கின்ற இடங்களை பற்றி பார்ப்போம். இந்தியர்களின் தங்க மோகம் உலகறிந்தது. எவ்வளவு கஷ்டப்படுபவர்களாக இருந்தாலும் தங்கள் வீட்டில் குண்டுமணி தங்கமாவது இருக்க வேண்டும் என்று விரும்புவார்கள். அதற்கு ஆத்திர அவசரத்துக்கு தங்கம் உடனே கை கொடுக்கும் என்பதுடன் அது தரும் சமூக அந்தஸ்தும் காரணம். உலகிலேயே வீடுகளில் அதிக தங்க இருப்பை கொண்ட நாடாக இந்தியா விளங்குகிறது. மேலும் தொடர்ந்து ஆண்டுக்கு எழுநூற்றி எழுபத்தி நாலு டன் அளவுக்கு இந்தியர்களாக நகைகளாகவும் நாணயங்களாகவும் தங்கத்தை வாங்கி குவிக்கிறார்கள். அதில் தங்கம் தர தயாராகும் கோணகிரி மலைப்பகுதி தான் இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய பகுதி. தேவாலயாவில் தங்கம் தேடி தோண்டப்பட்ட ஒரு சுரங்கம். தங்கமே தங்கம் என்று சொல்ல மீண்டும் கோலார் தங்கங்கள் தங்க வயலில் இருந்து தங்கம். சமீப ஆண்டுகளில் பிரம்மாண்ட வெற்றி பெற்ற கேஜிஎஃப் ஒன்று ரெண்டு படங்கள் கர்நாடகத்தின் கோலார் தங்கவயலின் மீது கவனத்தை திருப்பின. இதன் வரலாறு நீண்ட நெடியது. இங்கும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே சோழர்கள் தங்க முயற்சியில் இறங்கியிருக்கிறார்கள். வெகு காலத்துக்கு பின் ஆங்கிலேய அதிபரான மூன்றாம் ஜான் டெய்லர் இங்கு முறைப்படி தங்கம் தோண்டினார். இவரது John Taylor and Son and Son நிறுவனம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு வரை இங்கு இயங்குகிறது. பின்னர் தேசியமயமாக்கப்பட்ட கோலார் தங்கச் சுரங்கம் லாபகரமாக இல்லை என்று கூறி கண்ட இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தங்கப்பணியை நிறுத்தி கொண்டது. சுமார் தொண்ணூறு டன் தொள்ளாயிரம் டன் தங்கத்தை தந்த கோலார் தங்க வயலை மீண்டும் திறக்க வேண்டும் என்ற குரல் எழுந்திருக்கிறது. இதன் மடியில் இன்னும் தங்கம் இருக்கிறது. இரண்டாண்டு இழ இழப்பை மத்திய அரசு தாங்கினால் போதும், அதன் பிறகு இந்த பொன்வயல் பொலிவோடு லாபமாக செயல்படத் தொடங்கிவிடும் என்கிறார்கள் விஷயம் அறிந்தவர்கள். கோலாரில் கழிவு மணலாக கொட்டப்பட்ட குன்றுகளிலே ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் கோடி தங்கம் தேரும் என்று சொல்கிறார்கள். பின் தமிழர்கள் இல்லாமல் கோலார் தங்கவயல் இல்லை. இந்த சுரங்கத்தை இயக்குவதற்கு தமிழகத்தின் வேலூர், தருமபுரி, சேலம் பகுதியிலிருந்து ஆட்கள் அழைத்து செல்லப்பட்டார்கள்.
இன்றும் கர்நாடகத்தின் தமிழ் வயலாக கோலார் தங்க வயல் திகழ்கிறது. இந்தியாவின் முதன் முதலில் மின்சார வசதி பெற்ற கோலார் தங்கச் சுரங்கம்தான் என்பது இன்னொரு ஆச்சரிய தங் தகவல். ஆகவே தங்க கோலாரிலே மீண்டும் தங்கம் எடுப்பதற்கு தயார் நிலையிலே இருக்கின்றது. இந்த குறை த விலை குறையும் என்ற ஒரு நம்பிக்கை மீண்டும் கண கண்டெடுத்த, அதாவது அந்த வயலிலிருந்து தங்கத்தை எடுத்தார்கள். ஆனால் மீண்டும் தங்கத்தினுடைய விலை குறைந்தாலும் குறையலாம் என்ற ஒரு நம்பிக்கையோடு இந்த தகவலை உங்களுக்கு அளிக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.